அம்மா, என்னம்மா ஒரே யோசனையாக இருக்கீங்க?
யோசனைதான் யோசனைண்டா யோசனை, அப்படி ஒரு யோசனை. ஏ பூஜா, சவுண்ட குறைடி அடியே, எம்புடி சவுண்டு வைக்கிறா அவருங்க டிவியில. ஒரே யோசனை அப்பு. என்னண்டா ஏங்க போனு புது போனுன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. கேமரா எல்லாம் தெரியுதா?
ம்.
ஆ, கேமரா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதாவது வந்து புது போனு வாங்கின உடனே எங்களுக்கு இதில் இருக்கிற இதுகளை பூரா மாற்ற தெரியாது பார்த்துக்கோங்க. அப்படி மாற்ற தெரியாதனால நான் என்ன பண்ணேன், அங்கே அந்த போனு கடையிலேயே வேலை பார்க்குற தம்பிட்ட, ஏப்பா எனக்கு இதை மாற்ற வைக்க தெரியாது, எங்கள் வீட்டுக்காரரும் அவ்வளோவா தெரியாது, மெயில் ஐடி இதுகெல்லாம் போடுவார், அந்த சேனலெல்லாம் கொண்டு வரதுக்கு தெரியாது, நீ தெரிஞ்சால் செஞ்சு விட்ருப்பா, கொடுத்து பார்த்து விட்ருப்பான்னே. அந்த பையலும் சரிங்கக்கா கொடுங்க, நான் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு மாற்றி விட்டுச்சுங்க. எல்லாமே இந்த ஃபோனுக்கு மாறிடுச்சு பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் மட்டும் மாற்ற முடியாமல் போயிடுச்சப்பு.
ஆமாம்.
அதை மட்டும் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் மாற்றினார். இப்போ என்னடாண்டா அந்த பழைய ஃபோனில் அவர் நம்பரை போட்டிருக்காரு. அவர் நம்பரை போட்டிருந்தா என்னத்தா ரேஷன் கடையில் வாங்கிட்டீங்களா மூவாயிரம் இந்த வாங்க, நாங்கள் எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான்ட்டாங்க, தேதி பிரகாரம் தான் போகணுமாம்ல. ஆ அதுவும் ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிட்டு வா வாங்க அப்படின்ட்டாங்க. ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிட்டு தான் போகணும், சும்மா போய் கடை காற்று கிடக்க முடியாது. அப்போ பார்த்துக்கோங்க அந்த இது ஐடியா மாற்றி கொடுத்துச்சு. அப்படி மாற்றினா என் பழைய ஃபோன் இருக்கு பாருங்க, என் பழைய ஃபோன், அந்த பழைய ஃபோனில் எங்கள் வீட்டுக்காரோட நம்பரை போட்டு வச்சுருக்காரு. இருந்தாலும் நீங்கள் கமாண்டு பண்ணுறது வேறு வேறு மெசேஜ் போட்டீங்கடா எதாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காருக்கு போகுது. அது போகிறதுனால என்னாச்சு, நானும் ஆன்லைனில் கொஞ்சம் கொஞ்சம் பேரோட பழக்கம் பார்த்துக்கோங்க. பழக்கம்டா மொதல் ஆரம்ப காலத்தில் நம்ம யூடியூப் ஆரம்பித்த உடனே இதில் என்ன ஏதுன்னு விவரம் புரியாமல் இருக்கையில் யாரும் ஒரு உதவி தேவைப்படும். அப்படி தேவைப்பட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் நம்பர் என்கிட்ட இருக்குது. அவங்க நம்பர்லாம் இப்போ ஃபோன் பண்ணி நான் பேசுகிறதே கிடையாது. அப்போ வந்து எனக்கு என் தோழி ஒருத்தி சொன்னால் ஃபோன் பண்ணி, ஏண்டி ஃபோன் வாங்க போகிற விஷயத்த எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன், ஃபோன் வாங்க போகிற விஷயத்த என்ன சொல்லலைன்டா. நான் சொன்னேன், நான் சொல்லணும்னு தான் ஆசை, உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறப்ப எங்கள் வீட்டுக்காரர் அதை கேட்பாரு ஏன் அப்படின்டா. நான் சொன்னேன் விவரம் இதே விவரம்னு சொன்னேன். அதுக்கு அப்படியா, அதென்ன மனுஷன் பொண்டாட்டி போகணும், பொண்டாட்டி யார் பேசுகிறா வைக்கிறா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறது நல்ல மனுஷனாக்கும். நானும் எப்படியோ நினச்சிருந்தேனே உங்கள் வீட்டுக்கார பெருமையா, ஆனால் இப்படி இருந்திருக்காரே, பொண்டாட்டியோட போனை எடுத்து சாயிண்டா கொண்டு வச்சு இப்படி கண்காணிச்சுக்கிட்டு திரிவாகண்டா. எனக்கு கோவம் வந்துருச்சு. இங்கே பாரு, இப்படி பேசிக்கிட்டு தெரியாது, உங்கள் குடும்பத்தில் எப்படியோ உன் புரிதல் எப்படியோ அது, ஏன் புரிதல் என்னடாண்டா, பொண்டாட்டி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அப்படின்னு கவனிக்கிறது ஒரு க ஒரு தாலி கட்டின புருஷனுடைய கடமை. நம்ம வாட்டுக்கு ஏன்னா தானாண்டு பொண்டாட்டி சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கா, ஃபோனில் காசு நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்கு, அக்கௌண்ட்டில் ஏறிக்கிட்டு இருக்கு, நம்ம கஷ்டங்கள்லாம் தீர்ந்துக்கிட்டு இருக்கு, அவ வாட்டுக்கு வீடியோ என்னத்தை வேணாலும் பேசட்டும், யார் வேணாலும் பேசட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும் அப்படின்னு இருக்கிற வந்து மனுஷன் கிடையாது.
என் புருஷன் வந்து என்ன பேசுறா, நம்ம பொண்டாட்டி யாரோடலாம் பழக்கம் வச்சிருக்கா, அவகிட்ட என்ன மாதிரியான பேச்சுகள் இருக்கு அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கிட்டு போறாரு. இதுல என்ன இருக்கு? இப்படி ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருந்தாலும் தப்பு கிடையாதே, எதுக்கு நீனு அப்படி சொல்ற சந்தேகப்படுற மாதிரி அப்படின்னு நான் வழக்கடிச்சேன். சேச்சா நீ வேணா யார்கிட்ட வேணாலும் இதை சொல்லிப்பாரு, நாலு பேர்த்த சொல்லு, காரி துப்பிடுவாங்க. என்கிட்ட சொன்ன மாதிரி வேற யார்ட்டையும் சொல்லிடாத. இது என்னடா கொடுமையா இருக்கு இப்படி சொல்றா, என்ன அப்படி ஒரு குத்தமா? அது ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்தா குத்தமாக்கும். ஏதோ ஒரு படத்துல தான் ரெண்டு பேரும் பத்தி தெரியணும்டா ரெண்டு பேரும் போனை சேஞ்ச் பண்ணு மாத்தி விடுவாங்க. அது மாதிரி நம்ம மனசுல கள்ளங்கபடம் இல்லைண்டா எந்த இதுவுமே நம்மளுக்கு பயம் இல்லையே. என்ன இருக்கு? போனை எடுத்துக்கிட்டு எங்க வீட்டுக்காரு ஒரு ரெண்டு நாளைக்கு வெளியூர் வேலைக்கு போயிட்டாருன்னா ரெண்டு நாளைக்கு வச்சிருந்தாருன்னா நம்ம போனை அடிச்சு சின்ன போனை ஏன்ட்ட கொடுத்துட்டு போயிடுவார், பெரிய போனை எடுத்துக்கிட்டு. அந்த சின்ன போனில் போன் அடிச்சு ஏப்பா வீடியோவை அப்லோட் பண்ணி விடுங்கன்னு நான் போன் அடிச்சு சொல்லுவேன். அப்புறம் அப்லோட் பண்ணி விடுவார். அவர் போனில் கையில் இருக்கு ஆத்தாடி, அது தப்பு பண்ணுறதே அந்த பையன் பயப்படணும். ஆத்தாடி நம்ம புருஷன் கையில் போன் இருக்கு, அவங்க போன் அடிச்சிருவாங்களோ, இவங்க போன் அடிச்சிருவாங்க, இவங்க பேசிடுவாங்களோ, அதை கண்டுபிடிச்சிருவாரு, இதை கண்டுபிடிச்சிருவாரு. நம்மளுக்கு என்ன பயம் இருக்கு? என்னங்க அடி வயிற்றுல கணம் இருந்தா தானங்க பயம் இருக்கும். நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, என்னமோ சொல்லுவாங்க நல்ல பழமொழி நமக்கு சொல்லத்தரும். இப்போ என்னடாண்டா அவ சொல்றா சந்தேகப்பட்டு பார்க்குறாரு. நான் சொல்றேன் புருஷன் வந்து சரியான குடும்பம் நடத்துறாரு என் புருஷன் அப்படின்னு நான் வாதாடுறேன். இதை நாலு பேர்த்துல சொல்லிடாத, உன் உன்னையும் உன் புருஷனையும் காரி துப்புவாகன்னு வேற சொல்றேன். இது என் மனசை ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வச்சிருச்சு. அதோட ச்சே இப்படி போ இப்படி ஒரு பழக்க வழக்கம்லாம் நமக்கு தேவையில்லை, நம்பரை பிளாக் பண்ணிடுவோம்னு பிளாக் பண்ணிட்டு அதோட இருக்கேங்க. இருந்தாலும் என் மனசுக்குள்ள யோசனையாத்தே இருக்கு. இப்படி சொல்லிவிட்டாலே என்ன, யாருக்கிட்டையும் சொல்லிடாதுண்டு. என்ன யாருக்கிட்டையும் சொல்லிடாத, உலகத்துக்கே சொல்லுவோம். என்ன அப்படி இதில் இதில் கேட்குறவங்க அதை பார்க்குறவங்க சொல்லுங்க விவரம் என்னண்டு. ஆ உண்மைதேத்தா அப்படி பண்ணத்தேன் கூடாதா, இல்லை பண்ணலாமா? என்னங்க நம்மளுக்குன்ற ஒரு தனிப்பட்ட என்னமோ சொல்கிறாங்களேங்க, ஏய் தனிப்பட்டதா என்னப்பா சொல்லுவாங்க, என்னமோல சொல்லுவாங்க. அதுக்கு எனக்கு டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது. பிரைவேசி பிரைவேசி இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய பொம்பளையே நினைப்பாங்க. அப்படித்தான் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அது ஒரு மாதிரியான கேரக்டர், ஒரு கேட்டகரி பொம்பளைகளாக இருப்பாங்க. என்னை பொறுத்தளவுக்கு குடும்பம்னு ஒரு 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 கணவருக்கு வந்து நம்ம தாலியை கட்டி கழுத்தை நீட்டி தாலியை கட்டி வாக்கப்பட்டோம்டா நம்மளுக்கான பிரைவேசி நம்ம குடும்பம்தான். நம்ம குடும்பமும் நம்ம புருஷனும் தான். அதை தாண்டி ஒரு தனிப்பட்டு ஒரு பிரைவேசி இருக்காது, இருக்க தேவையில்லை, இருக்க அவசியம் இல்லை அப்படின்றத என் கருத்து. அதனாலதான் என் புருஷன் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல போட்டு நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் ஆன்லைன்ல. ஆனால் வந்து பார்த்துக்கங்க, அப்படி நான் பேசுகிற வைக்கிறேன்னு என்கிட்ட வந்து கேட்கவே மாட்டார். நீ இந்த பொம்பளைட்ட இதை பேசிக்கிட்டு இருந்த, இந்த பொம்பளைட்ட அதை பேசிக்கிட்டு இருந்த, எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படிலாம் பேசவே மாட்டார்.
அந்த விஷயத்தில் ஒரு பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வேலை விட்டு வந்துட்டு போன நோண்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா என்ன பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு பார்க்கவே மாட்டார். ஆனால் காலையில் கேட்பாரு, இப்படி இப்படி வீடியோ பார்த்துருக்க, இந்த வீடியோ பார்த்துருக்க, இது அவங்க வீடியோவெல்லாம் எதுக்கு அதிகமாக பார்க்குற, அவங்களுக்கு உனக்கு பிடிக்கலன்னா அவங்க வீடியோவை பார்க்காத. சில பேருக்கு இந்த இந்த வழக்கு, சில பேரோட இந்த அன்னைக்கெல்லாம் அந்த சாந்தாக்காவை பற்றி பேசவும் வீடியோ போட்டிருந்தேன். அவங்கள அவங்க வீடியோவை நான் போய் பார்த்துருந்தேன்னா எதுக்கு அவங்க வீடியோ பார்த்துக்கிட்டு நீ பேசுகிற, அவங்க பேசுகிறாங்களா, அவங்க நீ பேசுறியா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அந்த வேலைலாம் பார்க்காத அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எல்லாத்தையுமே செக் பண்ணுவார். கேட்கக்கூடிய இது வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சி விட்டுறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி செக் பண்ணுறது தப்புன்னு மற்றவங்க சொல்கிறாங்க. இது செக் பண்ணுறாருன்றதை விட அதை கண்காணிப்பாக இருக்காரு கருத்தோட. தான் குடும்பத்தில் வந்து வழி தவறி நிறைய பேர் போயிடுறதுக்கு காரணம் இப்படித்தான். ஆம்பளை வந்து தாந்தோடித்தனமாக அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க வெட்டியை பார்க்க அப்படியே சம்பாரிச்சு வந்து வீட்டில் கொடுத்தா எல்லாமே நிறைவாயிருச்சு, பொண்டாட்டி நல்லபடியாக இருக்கா அப்படின்னு யோசனை பண்ணி அவங்க பாட்டுக்கு இருக்கிறதுனால தான் நிறைய வீட்டில் பிரச்சனை நடக்குது. ஆனால் இப்படி இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றது என்னோட நோக்கம். அதனால என் புருஷன் கண்காணிக்கிறாருன்னு நினைக்க மாட்டேன், அவர் கரெக்டாக இருக்காருன்னு நான் நினைப்பேன். ஆனால் அந்த பொம்பளை இந்த இந்த சொன்ன பாருங்க என்னோட தோழிண்டு, அவங்க சொன்னதுலேருந்து ஒரு குழப்பமான எனக்கு சூழ்நிலை வந்துடுச்சு. அது அதுக்கு தான் ரொம்ப பழகக்கூடாதுங்க. பழகுனோம்னா யாராவது எதையாவது குழப்பி விடுவாங்க. இப்போ உண்மையிலே குழப்பி விட்டாங்களா இல்லை அவங்க சொல்கிறதுல நியாயம் இருக்கா, இதை நீங்கள் சொல்லுங்க. ஆனால் நீங்களும் குழப்பி விட்டுறது என்ன என்ன எனக்கு தெரிஞ்சுங்க. நான் கிராமத்தில் பிறந்தவதேன், கிராமத்தில் பிறந்து கிராமத்தில் வளர்ந்தவதேன். நகரத்தை பற்றின விவரம் தான் அவ்வளோவா தெரியாது. வீட்டை விட்டு நீங்கள் என்ன நினச்சாலும் நினச்சுங்க, அந்த வடை ஓடுற அந்த நேரத்தை தவிர வெளியில் போய் அக்கம் பக்கம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். அது இதுண்டு குடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டேன். நம்மளுக்கு விருப்பம் இருக்கா யாருக்காவது என்னமா செஞ்சதை பக்கத்து வீட்டில் கொடுப்போம் அப்படின்னு எனக்கு ச எனக்கு விருப்பம் இருக்கா நான் போய் கொடுப்பேன். நாளைக்கு அவங்க நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டேன். அப்படித்தான் எகனை இருந்துக்கிற இடம் பூரா அப்படித்தான் இருக்கேன். ரொம்ப பழக்க வழக்கம் இருக்க மாட்டேன். இப்போ ஆன்லைனில் வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன விவரங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னு ஒரு சில பேரோட பேசுறது, அதில் நம்மளை குழப்பி விடுறதா எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். என் மயன் கேமரா எடுத்துட்டு வந்து உக்காந்துட்டேன். சரி விவரத்தை சொல்லுவோமே, யார்ட்டையும் சொல்லிடாதன்னு சொல்லதை உலகறிய சொல்லுவோமே. நான் அவர்கிட்டையும் சொல்லிட்டு தான் இருந்தேன். இங்கே வரு, யார்ட்டையும் சொல்லிடாத நீ சொல்கிற, ஆனால் நான் இதை ஒரு வீடியோவே பதிவு பண்ணி போடுறேன். மக்களோட கருத்து என்னன்றதை நீனும் தெரிஞ்சுக்கிருவேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இதை வீடியோவாக பண்ணுறேன். இது தப்பாக ரைட்டான்றதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். என்ன என் புருஷன் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணிக்கிறணும், ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணி இதை கண்காணிக்கணுன்றதுக்காக பண்ண கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அது ஒரு இது வந்து அவர் நம்பரை போடுறாரு, அதில் மெயில் ஐடி இன்னும் மாற்ற முடியாமல் இருக்குது, டைம் இல்லை, வேலைக்கு போக ஓடியார அப்படியே இருக்கும். சனி ஞாயிறு டயம் இருக்கிறப்ப மாற்றிடுவார். அதுலேயும் இன்னொரு சேனல் ஆரம்பிக்கலாம்னு தான் இருக்கேன்.
அது நம்ம போனால் புருஷன்ட்ட கொடுக்குறது, புருஷன் போனால் நம்ம எடுக்கிறது, இது வந்து சந்தேகம் கிடையாது. இது வந்து தற்காப்பு, தன் வாழ்க்கையை பாதுகாத்து கொள்வது. தன் வாழ்க்கையில் நம்ம பொண்டாட்டி நம்ம பிள்ளையா இப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகி போச்சுங்க, என் புருஷன் தான் நட்டமாவார், என் பிள்ளைய தான் கஷ்டப்படும். அந்த கஷ்டத்தை போக்கணும்டா நம்ம பொண்டாட்டியை சரிவர கண்காணிப்பாக பார்க்கணும் அப்படின்றது என் புருஷனுக்கு எண்ணம். அந்த நோக்கத்தில் தான் நம்மளை வந்து கண்காணிக்கிறாரு, அதில் தப்பு கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஆம்பளையா நான் இருந்துட்டா அந்த மாதிரி தான் நானும் யோசிப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நினைக்கிறது சரியா? நீங்களும் குழப்பாம எனக்கு சொல்லுங்க. ஏன் பாப்பா தண்ணியா வருது? ஆ, மினரல் வாட்டர் குடிச்சிட்டு வரியா? நீனும் பொப்பு, நம்மளுக்கு ஒரு குடம் புடிச்சிட்டு வாப்பு. பத்தியா பொம்பளை பிள்ளை இடுப்புலேயே தூக்கிட்டு வரா, நீ சைக்கிள் வச்சு கொண்டு வந்துடு. என்னப்பு ஆ இருட்டடை இருக்கும்னு போயிட்டு வாப்பு, ஒரு குடந்தே இருக்கு.
ஆ.
அதோட நானும் அப்படி தாத்தே அடுப்பு கூட்ட போறேன். வெளியில அடுப்பு கூட்டியே சோறாக்கவா? எங்க வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, வெளியில அடுப்பு கூட்டி சோறாக்கு, வெளியில அடுப்பு கூட்டி பணியாரம் சுடு அப்படின்ட்டு. வாங்க என்கிட்ட, நான் வேலை வெட்டி பார்த்துட்டு உங்களுக்கு வெளியார உட்காந்துருக்காங்க அப்படின்னு. அப்படி இருக்குங்க. என்னன்றதை சொல்லுங்க. அதான் யோசனை. இப்படி யோசிக்க விட்டுருவாங்க. அதுக்கு தான் பழக மாட்டேன் ரொம்ப. பழக்கம் பழகுனா அதை இதை சொல்லி நம்ம நல்லா இருந்தாலும் குழப்பி விட்டுருவாங்க. குடும்பத்துக்குள்ளே கொச கொசப்பு ஆகுறதே பாதி வந்து தோழிகளும் தோழர்களும் தான். தோழிகள் தோழர்கள் பிடிச்சாவே அந்த குடும்பத்தில் குழப்படி ஆயிரும் உண்மையிலேயே. அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, என்னன்றத விவரத்தை சொல்லுங்க. யோசனையாகவே இருக்கேன். ஆ.